யா அல்லாஹ், எங்கள் பிழைகளை பொறுத்தருள்வாயாக. ஆமீன். இவ்வாறு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களும் நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோரினார்கள். இறை தூதர்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்பெற்ற தூயவர்கள் ஆவார்கள். இருப்பினும் அவர்களுடைய உயர் அந்தஸ்து கவனத்தில் கொண்டால் ஒரு சிறு பிழை கூட பெரிதாகவே கருதப்படும். அதற்காக அவர்கள் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கோருவது உண்டு. ஏனென்றால் பெரும் பாவம் செய்தால்தான் மன்னிப்பு கோர வேண்டும் என்பது அல்ல. சிறிய சிறிய பிழைகளுக்காகவும் கூட மன்னிப்பு கோரலாம். ஒரு பணியாளர் தனக்கு இடப்பட்ட ஆணையை செயல்படுத்த தவறியதற்காக தன் முதலாளியிடம் மன்னிப்பு கேட்கின்றார். நண்பன் தன் நண்பனுக்கு உதவ முடியாமல் போனதற்காக மன்னிப்பு கேட்கின்றான். ஒழுக்க குறைவாக நடந்து கொண்ட ஒரு மகன் அதற்காக தன் தந்தையிடம் மன்னிப்பு கோருகின்றான். இப்படி மன்னிப்பு கோருதல் பல வகை உண்டு. இவற்றில் நபிமார்கள் கேட்கும் பாவ மன்னிப்பு அல்லாஹுடைய திருப்திக்கு சற்றும் மாற்றமாக நடந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் அமைந்ததாகும். யா அல்லாஹ், இன்னும் அவர்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு தூதரை அனுப்புவாயாக. நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சந்ததியிலிருந்து ஒரு நபியை அனுப்ப வேண்டும் என்று அல்லாஹ்விடம் வேண்டினார்கள். அன்னாருடைய வேண்டுதலை ஏற்று நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு அண்ணல் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதராக அல்லாஹு தஆலா அனுப்பி வைத்தான். சுப்ஹானல்லாஹ். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகை குறித்து நபி ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்ராவேலர்களுக்கு முன்னறிவிப்பு செய்ததை பற்றி குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. இஸ்ராயேலின் மக்களே, மெய்யாகவே நான் உங்களிடம் அனுப்பப்பட்டு வைக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதராவேன். நான் எனக்கு முன்னுள்ள தௌராத்தையும் உண்மைப்படுத்துகின்றேன். எனக்கு பிறகு அஹ்மத் என்னும் பெயர் கொண்ட தூதர் ஒருவர் வருவதை பற்றி நான் உங்களுக்கு நற்செய்தி கூறுகின்றேன் என்று மரியமுடைய மகன் ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். 61வது சூராவின் 6வது வசனம். மேலும் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இப்ராஹீமின் பிரார்த்தனையாகவும் ஈசாவுடைய நற்செய்தியாகவும் என் அன்னையின் கனவாகவும் இருக்கின்றேன் என்று தெரிவித்தார்கள். அறிவிப்பவர் இர்ஃபான் பின் சாரியா, நூல் முஸ்னத் அஹமத். இதை பற்றி மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் பிளேலிஸ்டில் சென்று சூரத்துல் பக்ராவுடைய தப்சீரை பார்த்து பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.